உடனே அந்த தலைவர் என்ன சொல்லுவார்? ஏ புகழாதப்பா அப்படின்னு சொல்லுவார். அதுன்னு என்ன அர்த்தம்? தலைவர் உங்களை புகழாம நான் யாரை புகழ்வேன் அப்படின்னு என்ன சொல்றான்? இன்னும் கொஞ்சம் ரெண்டு பிட்டை போட்டு விடு அப்படின்னு சொல்றான். இதானே அவன் சொல்றான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்படியா சொன்னாங்க, என்ன புகழாதப்பா அப்படின்னு சொன்னா இன்னும் கொஞ்சம் புகழு அப்படின்னு சொன்னாங்க. இல்ல, ஒரு ஒரு மனசுல எப்ப புகழ் பெருமை வரும் தெரியுமா? அவன் ஒரு போட்டியில ஒருத்தன் ஜெயிச்சிட்டான். அவனை பார்த்து எப்பா இவன் எப்படி ஜெயிச்சிட்டான், யாருமே செய்யாத முடியாது இவன் ஜெயிச்சிட்டான்பா, செம ஆள் தான்பா அப்படி புகழ்வாங்க. அவன் மனசுல என்ன வரும்? புகழ் வரக்கூடிய நேரம். புகழ் வந்தாலும் என்ன வரும்? பெருமை வந்துடும் ஆட்டோமேட்டிக்கா. பெருமை வந்து எப்ப நம்மளை போல யாரும் இல்லை போல இருக்கு, நம்ம தான் இங்க எல்லாரோட நல்லா ஜெயிந்திருக்கோம் போல இருக்கு, அவன் பெருமைப்படுவான். அந்த நேரம் நீ என்ன செய்யணும்? அல்ஹம்துலில்லாஹ், ஏன் நான் தான்ப்பா ஜெயிச்சேன், அதுக்கு என்ன, நான் ஜெயிச்சாலும் அந்த வெற்றி என் வெற்றிக்கு காரணம் யாரு? அந்த அல்லாஹ் தான். என்ன நீ கூறணுமா இல்லையா? இப்போ ஒரு எக்ஸாம்ல ஒருத்தன் ஜெயிச்சு, எக்ஸாம்ல ஒருத்தன் ஒரு நல்ல மார்க் எடுத்தான், ஃபர்ஸ்ட் ஸ்டேட் ஃபர்ஸ்ட் எடுத்துட்டான். நம்ம பிள்ளைகள் வந்து முஸ்லீம் பிள்ளைகளும் எடுத்துட்டு அவனை உடனே பேட்டி கொடுக்காத எப்பவும் போல என்ன செய்வாங்க? எங்க அப்பா தான் உதவி செஞ்சது, என் சித்தப்பா எங்க சித்தப்பா தான் டியூஷன்ல சேர்த்து விட்டது, இப்படியே சொல்லிட்டு இருப்பாங்க. அவன் அவன் அந்த அந்த நேரம் என்ன சொல்லணும்? நான் தான் எடுத்தேன், எங்க சித்தப்பா தான் டியூஷன்ல சேர்த்தது, எங்க மாமா தான் படிக்க வச்சது, அதுக்கு என்ன? ஆனால் படைத்த இறைவன் இல்லாமல் நான் அந்த மார்க்கை எடுத்திருக்க மாட்டேன் என்று அவன் சொல்லணுமா இல்லையா? அல்ஹம்துலில்லாஹ் என்று சொல்லணுமா இல்லையா? பார்க்கின்றோமா இல்லையா? ஒவ்வொரு டெஸ்ட்லையும் எக்ஸாம்ல எழுதுறாங்க. என்ன நான் எங்க சித்தப்பா தான் இப்படி செஞ்சு விட்டாரு, எங்க மாமா எங்க அப்பா தான் இப்படி சொல்லிட்டு வராங்க. ஆனா அல்லா தாலா தான் என்னை அந்த மார்க்கை எடுக்க வைத்தான், அல்லா தாலா இல்லைன்னா நான் இப்படி செய்திருக்க மாட்டேன். அல்லாவுக்கே எல்லா புகழும். யார் சொல்றா? யாருமே சொல்றது கிடையாது. ஆனா அந்த அந்த அல்ஹம்துலில்லாஹ், இந்த இது இந்த அல்ஹம்துலில்லாஹ் அந்த ஒரு வார்த்தை தான் நம்ம மனதுல இருந்து பெருமை எடுக்கக்கூடிய ஒரே ஒரு வார்த்தை மருந்தாகும். வேற ஒண்ணுமே எடுக்க. எல்லா புகழும் இறைவனுக்கு. எதுக்குத்தான் எல்லா புகழும் இறைவனுக்கு கூறிக்கொண்டே இருக்க முடியும். எப்ப புகழ் வந்தா அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ் கூறி நாமும் சொர்க்கம் சென்று பிறரையும் சொர்க்கம் சொல்ல வைப்போமாக என்று கூறி எனது உரையை முடித்துக் கொள்கிறேன். வாகு தவான அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.